ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் சிவா கன்னித்தாய். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான் அழுத்தி ஆல் சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றுமே செட் ஆகிற மாதிரி இல்லை. நிறையா வந்து எல்லாம் பெண்டிங்லேயே நிற்கிற மாதிரியே இருக்குது. வர்ற காசு இதுக்கு அதுக்கு அப்படின்ற மாதிரி செலவாகுதே தவிர வந்து நம்மளோட தேவைகளுக்கு பூர்த்தி பண்ணுறதுக்காவது காசு இருக்கணும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிக்கணும் இல்லையா? அந்த இது இல்லவே இல்லாத மாதிரி இப்போ கொஞ்ச நாளாக ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸ்கூல் ஃபீஸு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். நான் அதெல்லாம் வந்து விரிவாக நான் இதில் பேச விரும்பலை. அதனால் வந்து நான் வந்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இப்படியே வீட்டிலே இருந்தாலும் எவ்வளோ நாளைக்கு, இதுக்கு முன்னாலேயாச்சும் என்ன ஆச்சுன்னா உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக நானும் வந்துட்டு இதில் சரியாயிராதா அதில் சரியாயிராதா நிறைய ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு அந்த மாதிரி இருந்தேன். இப்போ உடம்பு ஓரளவு ஓகேவாக தானே இருக்கேன், உங்களுக்கே தெரியும். என்னோடய வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓரளவு நான் நல்லா தானே இருக்கிறேன். அந்த ஒரு காரணத்தை சொல்லி நான் வீட்டில் வந்து பேசியிருக்கிறேன். நான் போயிட்டு வரேன், நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. வீட்டு பக்கத்துலேயே தான், பசங்களை பற்றியும் பிரச்சனை இல்லை. காலையிலே நான் போகிறப்ப கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டேன்னா வந்து அவங்க வந்து ஒரு 4:20 அந்த மாதிரி டைமில் வந்து ஸ்கூல் வந்து முடிஞ்சு வீட்டுக்கே வந்துடுவாங்க. இன்னும் ஒன்று தனியாக வரணும், நான் இல்லாமல் தனியாக வரணும். அவங்க வந்து வீட்டில் இருந்தாங்கன்னா நான் அதுலேருந்து எனக்கு வந்து 6:30 அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. காலையில் அதான் 8:45 9 மணிக்கு உள்ளே இருக்கணும். 6:30 6 o'clock வெளியே வந்துடலாம். மிஞ்சி போனால் 6:30 அப்படி ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வந்து என்ன ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் தான் இருக்க போகிறாங்க, நான் வந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தியிருக்கிறேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் கொஞ்சம் ரொம்ப யோசிக்காங்க. ஏன்னா என் உடம்பு கண்டிஷன் அந்த மாதிரி இருந்தது. இப்போ 4 வருஷம் முன்னால் நான் அந்த மாதிரி இருந்தேன். வீட்டு வேலையே என்னால் செய்ய முடியாத அளவுக்கு இருந்தேன். துணி துவைக்க முடியலன்னு சொல்லி தான் வாஷிங் மிஷின் கேட்டு வாங்கினேன். அதனால் வந்துட்டு சரி வேண்டாம், நீ திரும்பவும் போயிட்டு திரும்ப உடம்பு முடியலன்னா அது இன்னும் கஷ்டமாயிரும். செலவு பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டாவது தான் உடம்பு சரியில்லைன்றப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்றப்போ வீட்டில் யாருமே அந்த ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியாது. ஒரு சந்தோஷம் ஒரு சிரிப்பு அப்படின்றது இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி வந்து நான் ஒரு 3 இயர்ஸ் கஷ்டப்பட்டிருக்கோம், எங்கள் ஃபேமிலியே கஷ்டப்பட்டுருக்குது. இப்போ ஏதோ இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கிறேன். அதனால் வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, வேண்டாம் யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேண்டான்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. சரி யோசிக்கலாம் இரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னும் எனக்கு அந்த வேலையை பற்றி இன்னும் எதுவும் தெரியாது. ஏன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னால் நானும் வேலைக்கு போயிருக்கேன், வேலைக்கு போகாமலாம் கிடையாது. ஏன்னா நம்ம படிக்கலை, படிச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி வேலையில் அந்த மாதிரி போகலாம். சேல்ரியும் நல்ல சேல்ரி எதிர்பார்க்கலாம். இப்போ நான் போகிறேன்னு சொல்லியிருக்கிற இடத்துல சேல்ரி 9,000 ரூபாய் தான்.
சண்டே லீவு தான் ஒரு நாள். நீ அங்கே போனீன்னா சேனல், நம்ம வந்து இந்த சேனலுக்காண்டி ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கிறேன். கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளோ கஷ்டம் கிடையாதுங்க. ரொம்ப பார்த்து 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 இதில் அவ்வளோ டைம் எடுத்து தான் நான் அந்த சேனலை இந்த ஒரு நிலமையிலையாவது வச்சுருக்கிறேன். அதனால் வந்து யாரும் என்னை மறந்துடாதீங்க. இதே சப்போர்ட் எனக்கு இன்னும் மேலும் மேலும் அதிகமாக கொடுங்க. அப்போ தான் நானும் ஒரு நிலைமைக்கு வர முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறது கன்ஃபார்ம்ன்ற மாதிரி இருக்குது. கிளம்பிட்டேன்னா அவ்வளோதான். அதான் 9,000 சம்பளம், காலையில் இந்த மாதிரி போகலான் இருக்கிறேன். எத்தனை நாளைக்கு வீட்டு கஷ்டத்தை கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு வீட்டிலேயே இருக்கிறதுக்கு நம்மளும் எதனா ஒரு முடிவு எடுத்தால் தானே அடுத்த ஸ்டேஜ் நம்ம அடுத்தது என்ன இது போகலாம் அடுத்த கட்டம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு புரியும். அப்படின்றதுனால மட்டுமே இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். இது சரியா கரெக்டாக? ஏன்னா பொம்பளை பசங்க 2 பேர், பசங்களும் பெரிய பெரிய பிள்ளைங்க. நான் நினைக்கிறேன் ஓரளவு மெச்சூர்ட் ஆகிட்டாங்க. மெச்சூர்டாக இருக்கும்போது வீட்டுக்கு வந்து இப்படி தான் இருக்கணும், அடுத்தவங்ககிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதனால நான் இருந்துப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இனிமே தான் நீ ரொம்ப முக்கியம் தேவை பசங்களுக்கு. அவங்க வருவாங்க, வந்த நேரம் யாருமே இல்லைன்றப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பாங்க. நீ இருந்தீன்னா அதை படிமா, என்ன பண்ணுற ஏது பண்ணுற நம்ம கவனிக்கும் போது அது பேரண்ட்ஸினுடைய பொறுப்பு, அது வேற மாதிரி போகும். இது வந்து இல்லாமல் ஆயிருமேன்றது அவங்க ரொம்ப யோசிக்காங்க. உடம்பு ஒரு பக்கம் யோசிச்சாலும் அதை ஒரு பக்கம் யோசிக்காங்க. பசங்களோட கண்டிஷன் எப்படி ஆயிடக்கூடாது, வேற மாதிரி எதுவும் இதுவாயிடக்கூடாது அப்படின்னு யோசிக்காங்க. அவங்களுக்கு ஒரு மைண்ட் டார்ச்சர் மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னடா வேலைக்கு போயிட்டாங்க 2 பேருமே, வீட்டில் யாருமே இல்லை, நம்ம வந்தால் நம்மளே எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குதுன்ட்டு படிப்பில் கவனத்தை விட்டுறக்கூடாதுன்ற மாதிரி அவங்க எங்கள் வீட்டில் யோசிக்கிறாங்க. நான் மெச்சூர்ட் ஆகிட்டாங்க, நான் அப்படி யோசிக்கிறேன். சரி போய் பார்க்கலாம் என்னதான் நடக்குன்னு. நான் ஜாயின் பண்ணலான்னு தான் இருக்கிறேன். பார்க்கலாம். எனக்கு இந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் இப்படியே தேவை. மறந்துடாதீங்க, என்னை மறந்துடாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இது வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.